தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 18வது வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். இன்றைய நாட்களில் அநேகர் தாங்கள் செய்கிற தொழில் மற்றும் குடும்ப பிரச்சனைகளினால் நொறுங்குண்டு காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் வாழ்கிற உங்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து உங்களை அநேகர் மத்தியில் உயர்த்துவாராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பிழைக்க தெரியாத முட்டாள் என்று 18 வயது நிரம்பிய வாலிபனை அவனுடைய தந்தை திட்டினார். தோல்விக்கென்றே பிறந்தவன் நீ என்று அவனுடைய நண்பர்கள் கேலி செய்தார்கள். அத்தனை உள்வாங்கிக் கொண்டு தோல்வியை மட்டும் சந்தித்து கடைசியாக பிரமாண்டமான வெற்றியை தனக்காக்கிய மனிதன்தான் ஜாய் கீரோகோண்டா. டொயோட்டோ நிறுவனத்திற்கு பிஸ்டன் தயாரிக்கும் தொழிற்கூடம் அமைக்க வேண்டும் என்பது அவருடைய திட்டம். பல கேலி கூத்துக்கள் இடையே தொழிற்கூடம் உருவாக்கினார். இரவு பகலாக கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய மாதிரியை எடுத்து சென்றார். ஆனால் டொயோட்டோ நிறுவனமோ இது நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை என்று அதை நிராகரித்து விட்டார்கள். இதனால் அவருடைய முதல் கனவு திட்டம் தோல்வியடைந்து விட்டது. ஆனாலும் அவர் மனம் தளரவில்லை. விடாப்பிடியாக உழைத்து புதிய பிஸ்டன் மாதிரி எடுத்து சென்றார். அதை அருமையாக உள்ளது என்று அவரிடம் ஒப்புதல் கொடுத்தார்கள். உடனே அதை உருவாக்கி பெரிய தொழிற்கூடம் அமைத்தார். அப்பொழுது ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு அவருடைய தொழிற்சாலை தரைமட்டமானது. அப்பொழுது அவர் மனம் தளரவில்லை. இருக்கிற நிலைமையை எப்படி மாற்றலாம் என சிந்திக்க தொடங்கினார். தொடர் தோல்விக்கு பின் கடினமான முயற்சியால் வெற்றி பெற்றார். இப்பொழுது அவருடைய நிறுவனம் ஆண்டுக்கு சுமார் 2 கோடி மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிறது. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தோல்வியைக் கண்டு துவண்டு போய் இருக்கிறீர்களா? அல்லது வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறீர்களா என யோசித்து பாருங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், இன்று முதல் நீங்கள் தொடர் முயற்சியோடு செய்யும் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று. வேதாகமத்தில் சொல்லப்பட்டது போல நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்பதற்கேற்ப நீங்கள் தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்து செய்யும் எந்த காரியமானாலும் அதை ஜெயமாக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் நொறுங்குண்ட இருதயத்தை மாற்றுவார். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் எல்லா செயல்களும் ஜெயம் பெறக்கூடியதாய் மாறும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.